இந்த உலகத்தின் தலைவர்கள் என்று ஜனநாயகம் பேசியோர்களின் இழிசெயல்கள் வெளிச்சத்திற்கு வந்து கொண்டிருக்கின்றன. எந்தக் கொடுமையும் நீண்ட காலத்திற்கு நிலைப்பதில்லை. நேர்மையும் உண்மையும் காலதாமதம் ஆனாலும் அதன் குணத்தை காட்டாது விடாது. அதுதான் இப்போது நடந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் வெள்ளையர்கள் என்று பெருமை பேசிக் கொள்ளும் அமெரிக்கர்கள் இன்னும் இவர்களை தலைவர்கள் என்று ஏற்றுக் கொண்டிருப்பது அவர்களின் அநாகரிகத்துக்கு சிறந்த எடுத்துக்காட்டாகும். பருவம் அடையாத சிறுமிகள் முதல் இளம்பெண்கள் வரை இவர்கள் வேட்டையாடி காமத்தை கொடூரமாக நிறைவேற்றியுள்ளார்கள். இத்தகைய இழிசெயலை செய்தோர்களுக்கு துணையாக காரியமாற்றிய பாலியல் குற்றவாளி ஜெஃப்ரி எப்ஸ்டீன் எனும் கொடியவனையும் அவனோடு தொடர்புகளை பேணியவர்களையும் இந்த உலகம் தண்டிக்கும் காலம் விரைந்து கொண்டிருக்கிறது. உலகிற்கு வலிமையை காட்டி மிரட்டிய அமெரிக்கா வலுவிழந்து தலை குனிந்து நிற்கிறது. பருவம் அடையாத சிறுமிகள் முதல் இளம்பெண்கள் வரை தனது நண்பர்கள் பலரிடம் காமப்பசிக்கு விருந்தாக்கி அவர்களை சிக்க வைத்து பணம் சம்பாதித்துக் கொண்ட பாலியல் குற்றவாளியான ஜெஃப்ரி எப்ஸ்டீன் தொடர்பாக அமெரிக்க பிரதிநிதிகள் சபை விசாரணையில் சாட்சியமளிக்க அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி Bill Clinton மற்றும் அவரது மனைவியும் முன்னாள் வெளியுறவு செயலாளருமான ஹிலரி கிளின்டன் ஆகியோர் ஒப்புக்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றன. ஜெஃப்ரி எப்ஸ்டீனின் பாலியல் முறைகேடுகள் மற்றும் அவருக்கு அமெரிக்க அரசு தரப்பிலிருந்த தொடர்புகள் குறித்து அமெரிக்க பிரதிநிதிகள் சபையின் மேற்பார்வை குழுவான ஹவுஸ் ஓவர்சைட் கமிட்டி விசாரணை நடத்தி வருகிறது. ஜெஃப்ரி எப்ஸ்டீன் மற்றும் Bill Clinton ஆகியோர்களுக்கு இடையேயுள்ள தொடர்புகளையும் Bill Clinton ஜெஃப்ரி எப்ஸ்டீனின் விமானத்தை பயன்படுத்தியது பற்றிய விசாரணைகளை மேற்கொள்வதற்காக அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி Bill Clinton தம்பதிகளை ஆஜராகுமாறு பலமுறை அழைப்பாணை விடுக்கப்பட்டன. ஆயினும் அவர்கள் விசாரணைக்கு ஆஜராகவில்லை. விசாரணைக்கு வருவதற்கு மறுத்து வந்தார்கள். இந்நிலையில் அவர்களை அமெரிக்க நாடாளுமன்றத்தின் கான்டெம்ப்ட் ஆஃப் காங்கிரஸ் குற்றச்சாட்டின் கீழ் தண்டிக்க குடியரசுக் கட்சியினர் திட்டமிட்டனர். இதற்கான வாக்கெடுப்பு அமெரிக்க குடியரசுக் கட்சியில் நடைபெறவிருந்தது. இந்நிலையில் கிளின்டன் தம்பதிகள் விசாரணைகளுக்கு சம்மதம் தெரிவித்துள்ளனர். 1983ஆம் ஆண்டு ஜெரல்ட் ருதோல்ஃப் ஃபோர்டு சாட்சியமளித்தார். அமெரிக்காவின் 38வது அதிபரான ஜெரல்ட் ருதோல்ஃப் ஃபோர்டு அமெரிக்க வரலாற்றில் பதவி வகிக்கும் போது கான்டெம்ப்ட் ஆஃப் காங்கிரஸ் எனும் நாடாளுமன்ற குழுவின் முன் நேரில் ஆஜராகி சாட்சியமளித்த முதல் அதிபர் என்ற பெருமையை பெற்றார். இதன் பிறகு தற்போது அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி Bill Clinton நாடாளுமன்ற குழுவின் முன் ஆஜராக உள்ளார்.
இந்த விசாரணையை முழுமையாக படம் பிடிக்கவும் எழுத்துப்பூர்வமாக பதிவு செய்யவும் நாடாளுமன்ற குழு திட்டமிட்டுள்ளது. இந்த விசாரணை குறித்து பில் கிளின்டனின் செய்தித் தொடர்பாளர் ஏஞ்சல் யுரேனா கூறுகையில், நாங்கள் நல்லெண்ண அடிப்படையில் பேச்சுவார்த்தை நடத்தினோம். ஏற்கனவே வழங்கிய சத்திய பிரமாண வாக்குமூலங்களில் ஜெஃப்ரி எப்ஸ்டீன் பற்றி தங்களுக்கு தெரிந்த குறைந்தபட்ச தகவல்களை அவர்கள் தெரிவித்துவிட்டனர் என்று தெரிவித்துள்ளார். ஜெஃப்ரி எப்ஸ்டீனின் தனிப்பட்ட விமான பதிவுகளின்படி 2002 மற்றும் 2003ஆம் ஆண்டுகளில் பில் கிளின்டன் அந்த விமானத்தில் 4 தடவை சர்வதேச பயணங்களை மேற்கொண்டுள்ளார் என்று தெரியவந்துள்ளது. மேலும் ஜெஃப்ரி எப்ஸ்டீனின் பண்ணை வீட்டில் பில் கிளின்டன் குளிப்பது போன்ற புகைப்படங்கள் சமீபத்தில் அமெரிக்க நீதித்துறை வெளியிட்ட கோப்புகளில் இடம்பெற்றிருந்தன. இருப்பினும் பில் கிளின்டன் தம்பதியினர் ஜெஃப்ரி எப்ஸ்டீனின் குற்றச் செயல்கள் பற்றி தங்களுக்கு எதுவும் தெரியாது என்றும் 20 வருடங்களுக்கு முன்பே அவருடனான தொடர்பை துண்டித்துவிட்டதாகவும் கூறி வருகின்றனர். குடியரசுக் கட்சித் தலைவர் ஜேம்ஸ் கோமர் தலைமையிலான இந்த குழு பில் கிளின்டன் தம்பதியிடம் ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடனான நட்பு மற்றும் அவரது அறக்கட்டளைக்கு ஜெஃப்ரி எப்ஸ்டீன் வழங்கிய உதவிகள் குறித்தும் தீவிர விசாரணை நடத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.